கலிலேயா நாட்டினில் நீர் பிறந்தீர், செபதேயு சலோமி மகனாய் வந்தீர், யாக்கோபு என்றே பெயரும் பெற்றீர், யோவானும் உடன் பிறப்பாய் அமைய பெற்றீர், இடியின் மக்களெனவே.
திருப்பண்டம் கொண்டு வந்தோம். நாங்கள் வண்ணம்பட்டியிலேருந்து பேசுகிறோங்க. ஜஸ்டினோட ஒய்ஃபு நான். இங்கே எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எண்ணெய் வந்துட்டுருக்கு. அதுக்கும் என் பையன்கிட்ட வந்து விளையாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தான். உங்கள் கோயிலேருந்து மூடி திறந்து வச்சா எண்ணெய் வருதுன்னு சொல்லி சொன்னான். அதனால் அவன் வந்து காலைல ஸ்கூலுக்கு போகிறப்ப வந்து எண்ணெய் மூடியை திறந்து வச்சுட்டு இதில் வச்சுட்டு போயிட்டான். போயிட்டு சாயந்தரம் வந்து பார்க்கையில இங்கேயே பொங்கி வழிஞ்சிட்ருக்கு. ஞாயிற்றுக்கிழமையில எங்கள் அக்கா வீட்டிலேருந்து வந்துகிட்ருக்கு. திங்கக்கிழமையிலேருந்து எங்கள் கடையில் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இங்கே வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வீட்டில் வந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் அம்மா பேர் சேசம்மா. அவங்களுக்கு பக்கவாதம், கை கால் வரல. அதுக்காக வேண்டி கோயிலுக்கு வந்து மே மாதம் கோயிலுக்கு வந்திருந்தோம். அப்போ வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு தேய்ச்சிட்டு மீதி எண்ணெயை இங்கே வச்சுருந்தேன். அவன் விளையாட்டுக்கு திறந்து வச்சுட்டு போனதுக்கு இப்போ பொங்கி கீழே வழிஞ்சிட்ருக்கு. இது ஒரு நர்மம். எங்கள் வீட்லேயும் எங்கள் அக்கா வீட்லேயும் இருந்தது போக இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறது வந்து இன்னும் நறுமணமாக இருக்குது. கலரும் பச்சை கலரில் மாறிருக்கு. ரொம்ப டார்க் பச்சையில் வந்துட்டுருக்கு. நறுமணம் பொதுமக்களும் வந்து வாங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இங்கேயும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த அற்புதம் செஞ்ச சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
சந்தியாகப்பரே, எங்கள் பாதுகாவலரே, தஞ்சமென்று அண்டி வந்தோம் எமக்காய் வேண்டிக் கொள்ளும்.